தானியேல் அருமையான ஒரு ஜெப வீரன், உங்களுக்கு தெரியும், அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு அந்த ஜெபம் விண்ணப்பிக்கப்பட்ட பொழுதே, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், உன் வேண்டுதல் சமுதாயம் எட்டி இருக்கிறது, எட்டப்பட்டது. அதை கர்த்தருடைய தூதை கொண்டு வருகிற பொழுது பெரிசித்தின் அதிபதி அவனை தடை செய்கிறான். ஒவ்வொரு தேசத்தையும் ஒவ்வொரு ஆவிகள், ஒவ்வொரு அதிகாரங்கள், அந்தகார லோகாதிபதிகள் ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. துரைத்தனங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த துரைத்தனங்கள் எப்படி கிரியை செய்கிறது என்று கேட்டால் கலாச்சாரத்தின் வழியே கிரியை செய்யும். அதான் சிலர் சொல்லுவாங்க, வேதத்தை வாசிக்கிறவர்கள், வேதத்தை புஸ்தகத்தை உயர்த்துகிறவர்கள், ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளே சொல்லுவாங்க, இது இந்த நாட்டினுடைய கலாச்சாரம். எப்பொழுதுமே வேத வசனம் கலாச்சாரத்துக்கு மேலே இருக்க வேண்டிய காரியம். அதனால்தான் நாம் எந்த தேசத்துக்கு உரியவர்கள் என்றால் பரலோகவாசிகள், தற்காலிகமாக நாம் இங்கே இருக்கிறோம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அது என்ன செய்கிறது என்று கேட்டால், சோதோம் கொமோரா பட்டணத்தை இந்த துரைத்தனங்கள் என்ன செய்கிறது? ஓரின சேர்க்கை நடத்துகிறது. அதே சமயத்தில் நோவாவின் காலத்தில் இந்த துரைத்தனங்கள் என்ன செய்கிறது? தேவ புத்திரர்கள் மனுஷ குமார்த்திகள் சௌந்தரியங்கள் என்று கண்டு அவர்களோடு கூட உறவு கொண்டு ராட்சசர்களை பெற்றெடுத்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இவைகள் எல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு விசனமாக இருக்கிறது. இப்பொழுது கடைசி நாட்டில் என்ன நடக்கிறது? மூன்றாம் பாலினம் ஒன்று உருவாக்கி கொண்டிருக்கிறது. பிறந்தது ஆணாக பிறக்கிறார்கள், நடுவில் அவருடைய பால் மாறுகிறது, சரீரத்தில் பரிணாம வளர்ச்சிகளாக மாறுகிறது. மூன்றாம் பாலர் ஒருவர் உருவாக்கப்படுகிறார்கள். இது மனுஷர்களால் நடக்கிறது. துவக்கம் என்னமோ ஆண்டவருடைய வழியில் வருகிறது. ஏன் இதெல்லாம் வருகிறது? தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். ரோமர்ல வாசிக்கிறோம், தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்து விடுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இவைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு மாகாணத்திலே கிரேசராவிகள் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் சவுல் பாருங்க, சாமுவேலை விட்டு போகிற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தோன்னு அவன் தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஏன்? அங்கே தீர்க்கதரிசிகளுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல போகணும்னு ஓசியாவில் வாசிக்கிறோம், தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் வழி விலகி போகிறாங்க, வேசித்தன ஆவி அவர்களை நிர்மூலப்படுத்தினது என்று சொல்லி வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஏன் அது நடக்கிறது? அவருடைய வாழ்க்கையில தேவன் இல்லையா? அவர்களுக்குள் இருக்கிற பரிசுத்த சிந்தையை கெடுக்கும்படியாக இந்த உலகத்தின் ஆவி வந்து கொண்டிருக்கிறது. உலகத்தின் ஆவி இது. அதான் பவுல் சொல்கிறார், நாங்கள் உலகத்தின் ஆவியை தரிக்காம பரிசுத்தாவை தரித்திருக்கிறோம். பரிசுத்தாவை தரித்திருக்கிற பொழுது உலகத்தில் நடக்கிற காரியம் என்ன? உலகத்தில் இருந்தாலும் நீ உலகத்தான் அல்ல, உலகத்தில் இருக்கிறவனு உனக்குள் இருக்கிற ஒரு பெரியவர். இப்படி பாருங்கள், வானத்திலும் பூமியிலும் நாம் அறிய வேண்டிய சில ஆவிக்குரிய சத்தியங்கள் இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையில ஜெபத்துக்கு பிரச்சனை வருகிறது. ஜெபத்துக்கு